அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காணலாம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தி பலன், தை மாத பொது பலன், கடக ராசிக்கு சிறப்பு பலன்கள் காணலாம். கடக ராசி அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது பெரியோர்கள் பழமொழி சொன்னது. இது வந்து விவசாயிகளுக்கு மட்டும் அல்ல, எல்லா தொழிலுக்கும் எல்லா வேலைக்குமே தை மாதம் பிறந்தால் நல்வழி பிறக்கும். தேவர்களுடைய இரவு பொழுது முடிந்து பகல் பொழுது ஆரம்பம். அடுத்த ஆறு மாதம் உத்தராயண புண்ணிய காலம். ஆங்கில தேதிப்படி பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒரு முப்பது நாட்களுக்கு மகர சங்கராந்தி பலன் காணலாம். நிகழும் குரோதி வருஷம் தை மாதம் ஒன்றாம் தேதி பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பகல் மணி பதினொன்று ஐம்பத்தி எட்டு நாழிகை அளவில் கிருஷ்ணாபட்சம், பிரதமை திதி, பூச நட்சத்திரம், சித்த யோகம், விஷ்ணு நாம யோகம், பாலவகரணம், மேச லக்னத்தில் கடக ராசியில் புலி வாகனம் ஏறி மகோதாரி எனும் நாம யோகத்துடன் தெற்கு திக்கில் ஸ்திரீ புருஷ ரூபமாய் ரெண்டு முகம், மூணு கண்கள், சிவந்த வாய், சிவந்த தந்தம், தொங்குகின்ற புருவம், நீண்ட நாக்கு, எட்டு கைகள், செம்பட்டை மயிரும், கற்பஞ்சாறு ஸ்தானம் செய்து சிகப்பு வஸ்திரம் தரித்து வெள்ளி பாத்திரத்தில் பாயாச போஜனம் செய்து குங்குமம் பூசிக்கொண்டு பிரவாளம் குடையுடன் வைடூரியம் ஆபரணம் அணிந்து சிறு செண்பகம் பிச்சிப்பூ சூடி கடக ஆயுதம் ஏந்தி விகாரமான ரூபத்துடன் பன்னெண்டு யோஜனை பருமனும் நூறு யோஜனை உயரமும் கொண்ட கோர ரூபத்துடன் மகர சங்கராந்தி தேவி புலி வாகனம் ஏறி தெற்கு திக்கு நோக்கி குரோத முகத்துடன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்குள் பிரவேசம் செய்கிறார். தை மாதம் ஒன்றாம் தேதி பொங்கல் வைக்க நல்ல நேரம் பகல் பனிரெண்டு மணிக்கு மேல் ஒரு மணிக்குள் குரு ஓரையில் புது அடுப்பு திறந்து பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபாடு செய்வது நல்லது.
தை மாத பொது பலன் காணலாம். நாட்டில் சகல துறைகளிலும் நல்ல சுபிட்சம் ஏற்படும். பொது மக்களிடம் தாராளமான பணப்புழக்கம் ஏற்படும். வெண்பட்டு ஜவுளி வர்த்தக தொழில் நன்கு இருக்கும். தங்கம் வெள்ளி விலை படிப்படியாக உயரும். தொழிலாளர்களும் முதலாளிகளும் தொழில் அதிபர்களும் நல்லா பணம் சம்பாதித்து நிம்மதியாக இருப்பார்கள். தொழில் வளர்ச்சிக்காக அரசாங்கம் புதிய செயல்முறை திட்டங்களை அறிமுகப்படுத்தும். ஜிஎஸ்டி வரியில் நல்ல மாற்றம் காணலாம். தை மாத சிறப்பம்சங்கள்: தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், உழவர் திருநாள், இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய தை அமாவாசை, சுப முகூர்த்த நாள், இன்னும் ஏராளமான சுப நாட்களை தாங்கி வருகிறது தை மாதம். தை மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். தை மாதம் பார்த்திங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் நான்கு கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். மாத கிரகமான சூரியன் தை மாதம் ஒன்றாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தை மாதம் ஆறாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு புதன், தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கும்பராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். தை மாதம் பதினைந்தாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். தை மாதம் ஐந்தாம் தேதி வக்கரகதியில் கடகராசியிலிருந்து செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மற்ற கிரகங்களை பார்க்கும்போது கன்னிராசியில் கேது, தை மாதம் இருபத்தி ஒன்பது வரை ரிஷபராசியில் குரு வக்கரம், மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி, புனர்பூச நட்சத்திரம் கடகராசியிலிருந்து சந்திர பகவான் தை மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒம்பது நவகிரகங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி கடக ராசி அன்பர்களுக்கு தை மாத பொது பலன் காணலாம். கடக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா மாத தொடக்கமே சந்திரமங்கல யோகத்தில் மாதம் தொடங்குகிறது. விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த, உணவு சார்ந்த தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் மிக மிக சிறப்பு. காவல்துறை, இராணுவம், மருத்துவம், சர்வீஸ் பணியில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் வந்து மிகுந்த செல்வ செழிப்பை ஏற்படுத்தும், மன மகிழ்ச்சியை உண்டாக்கும். ஜென்ம ராசியிலே செவ்வாய் வக்கரகதியில் அமர்ந்திருக்கும் போது பெரும்பாலும் அதிக உணர்ச்சி வசப்படாதீங்க, ஆவேசப்படாதீங்க, குடும்பத்தில் கோவப்படாதீங்க. குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. உடம்புல வந்து பல்வலி, கை கால் மூட்டு முதுகு வலி, இரத்த சோகை, இரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் வரும். தை மாதம் ஐந்தாம் தேதி செவ்வாய் வக்கரகதியில் மிதுன ராசிக்கு செல்கிறார். அயன சயன போக விரய மோட்சஸ்தானத்திலே செவ்வாய் செல்லும்போது இரவு உறக்கம் குறையும். இரவில் படுத்து தூங்கினாலும் தூக்கம் வராது. இதே ஒரு மன அழுத்தம் கடகராசிகளுக்கு இந்த மாதம் கூடுதலாக வர வாய்ப்புண்டு.
மூத்த பிள்ளையிடம் தை மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு அனுசரித்து செல்லணும். உங்கள் மூத்த பிள்ளைக்கு சளி, காய்ச்சல், இருமல்னு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. பன்னிரெண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம் கடகராசி என்பதற்கு உண்டு. தை மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு பன்னிரெண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து குரு செவ்வாய் பார்வையில் மூன்றாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். கேது அமர்ந்த இடம் கேடு தரும். குரு செவ்வாய் பார்வையில் மூன்றாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது இளைய உடன் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா உடல் உள் உறுப்புகள் மூலம் ஏதாவது பிரச்சனையை காட்டும், மருத்துவ செலவை காட்டும். கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் இரவு நேரங்களில் வாக்கிய வரப்புகளில் செல்லும்போது கொஞ்சம் வந்து கவனமாக போயிட்டு வாங்க. விஷக்கடி தொந்தரவு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் போகும்போதும் கடகராசி என்பர்கள் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க. செவ்வாய் பார்வையில் கேது அமரும்போது புதனுடைய வீட்டில் செவ்வாயும் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். நேர் ஏழாம் வீட்டிற்கு புதன் வரப்போகிறார். குடும்பத்திலேயே கணவன் மனைவிக்குள், மாமன் மச்சான், சொந்த பந்த உறவுகளுக்குள் ஒரு கலகம், கஷ்டப்படுற மாதிரி, வேதனைப்படுற மாதிரி ஏற்படக்கூடிய நிலையெல்லாம் உண்டு. தை மாதம் ஆறாம் தேதி வரை ஆறாவது வீட்டிலே புதன் அமர்ந்திருப்பது நல்லதுதான். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். உங்கள் வேலை உத்தியோகம் நன்றாக சிறப்பாக இருக்கும். உங்கள் கை ஓங்கி நிற்கும். பகையாளி எதிரிகள் தொல்லை இல்லை. ஆறாவது வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது தை மாதம் ஆறாம் தேதி வரை உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றியாகும். கடகராசி என்பதற்கு சிறப்பாக தான் இருக்கும். தை மாதம் ஆறாம் தேதி ஏழாவது வீட்டிற்கு புதன் வருகிறார். ஏழாவது வீட்டிலே சூரியன் சூரியன் புதன் கூட்டணி சேரும்போது வாழ்க்கை துணையிடம், மாமன் மச்சான் கூட்டாளிகளிடம் நீங்கள் வந்து அதிக உரிமை எடுத்து அவங்கள வந்து காயப்படுத்துவீர்கள். அதனால் வந்து பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சட்ட சிக்கல் வரக்கூட செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி எட்டாம் இடமான அஷ்டமத்திற்கு புதன் வருகிறார். வழக்கு, வில்லங்க, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதில் நிவர்த்தியாகும். கொடுத்த இடத்துல வர வேண்டிய பணம் வரும். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்து ஆதாயம் எதிர்பார்க்கலாம். வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அஷ்டமச்சனியின் அவஸ்தைகள் குறையும். எதிர்பாராத பயணங்கள் மூலம் உங்களுக்கு வந்து பண வரத்து அதிகமாக இருக்கும். தங்க நகை, புதிய ஆடை ஆபரணம் எடுக்கலாம். திருமணம் செய்து ஓரிரு வருடம் புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டாகும். தை மாதம் இருபத்தி மூணாம் தேதி சனி புதன் கூட்டணியில் கடகராசி என்பதற்கு நல்ல மாற்றங்களை காட்டும்.
தை மாதம் ஒன்று முதல் முப்பது வரை தனஸ்தானாதிபதி ஏழாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். வெப்ப கிரகம் உஷ்ண கிரகம் கலத்தரஸ்தானத்திற்கு வரும்போது வாழ்க்கை துணைக்கு உஷ்ணம் சம்மந்தப்பட்ட சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி சிறு சிறு உடல் உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்க. தை மாதம் பதினைந்தாம் தேதி வரை கடகராசிக்கு எட்டாவது வீட்டிலே சனியுடன் சுக்கிரன் கூட்டு சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்திலும் சரி கோச்சாரத்திலும் சரி சுக்கிரன் மறையும் போது உங்களுக்கு யோகம். கொடுத்த இடத்துல வர வேண்டிய பணம் வரும். திடீர்னு எதிர்பாராத பணத்தால் உங்களுடைய கடன் காட்சி கட்டி கஷ்டங்கள் குறையும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பாலினவர்கள் நட்பு ஏற்படும். குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்கு தெரியாமல் தப்பு தண்டா இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. இந்த கால நேரத்தில் கூடா நட்பு கேடாய் முடியும். தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கங்களை கடகராசி அன்பர்கள் தவிர்த்து விடுவது நல்லது. தை மாதம் பதினைந்தாம் தேதி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகி ராகுவுடன் கூட்டு சேர்ந்து உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்வார். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம். கடகராசி அன்பர்களுக்கு பாக்கியத்திலே சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இருக்கும்போது சகல பாக்கியங்களும் உண்டு. வீடு, வண்டி, வாகனம், சொத்து இதன் வழியில் நல்ல ஆதாயம் எதிர்பார்க்கலாம். தந்தை உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வெளிநாடு பயண வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய பரிகாரம் இந்த கால நேரத்தில் பலன் தரும். குடும்பத்தில் வந்து சுபகாரியங்கள் நடக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்க்கும்போது வரன் செட் ஆகும். முன்னோர்கள் பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பணம் வந்து பல வழிகளில் உங்களுடைய பஞ்சங்களை நீக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாபஸ்தானமான பதினோராவது வீட்டிலே குரு வக்கரகதியில் தை மாதம் இருபத்தி ஒன்பது வரை சஞ்சாரம் செய்கிறார். வேலை செய்யக்கூடிய இடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் உயர் அதிகாரிகளிடம், முதலாளிகளிடம் கடகராசி என்பர்கள் கொஞ்சம் தன்மையாக தான் போகணும். எதிர்வாதம் செஞ்சிங்கன்னா வேலையில் மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நிலை வரும். வேலையே இல்லாமல் வீட்டிலேயே வருமானம் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலை கூட ஏற்படும். ஏன்னா தொழிற்ஸ்தானாதிபதி விரயத்திற்கு செல்கிறார். கடகராசிக்கு அஷ்டமத்திலே சனி. இந்த மாதத்தை பொறுத்தவரை அஷ்டமச்சனியின் அவஸ்தைகள் குறைகிறது. பார்த்தீங்கன்னா வந்து உடல் ஆரோக்கிய தொந்தரவு இருந்துச்சுன்னா இந்த மாதம் நீங்கும். பண நெருக்கடிகள் குறையும். பணம் வந்து தேவையில்லாத செலவுகள் இந்த மாதம் வந்து குறையும்.
எதிர்பாராத பயணங்கள் மூலம் உடல் அசதிகளும் ஒரு சிலருக்கு வரலாம். இரவு டியூட்டி பார்க்கக்கூடியவர்கள், இரவு நேர பயணம் செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய உடைமைகளை பத்திரமா பாதுகாத்து கொள்ளுங்கள். மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஜென்ம ராசிநாதன் ஜென்ம ராசியிலிருந்து மாதத்தை தொடங்கி வைக்கும்போது சந்திரமங்கல யோகம் கடக ராசி அன்பர்களுக்கு ரத்தம் சார்ந்து ஒரு சிலருக்கு பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்புண்டு. ரத்தம் டெஸ்ட் எடுத்து பார்த்துங்க. ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா உடனே மருத்துவம் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.